வந்து ரேஸ் நடக்க 3 வருஷம் தொடர்ந்து நாங்கள் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அடிச்சினாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ எங்கே நாங்கள் நிற்கிறோம்னா மாதகல் கடற்கரையில் நிற்கிறோம். பார்த்தோம்னா கப்பல் போட்டி நடந்து கொண்டிருக்கு. அவ்வளவு ஆட்கள் பாருங்க, பிரம்மாண்டமாக நடந்து கொண்டிருக்கு. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இதில் பார்த்தோம்னா பாருங்க, ஒரு நடப்பாதை மாதிரி போட்டு அதில் ஒரு சின்ன ஒரு ஜீசஸ் சிலை வச்சிருக்கணும். இங்கே பாருங்க, பின்னால் கப்பல்கள் எல்லாம் ஓடிக்கொண்டிருக்குது. இப்போ போட்டிக்கு தயாராகி கொண்டிருக்குன்னு நினைக்கிறோம். இப்படி இங்கே பார்த்தோம்னா நிறைய கப்பல் எல்லாம் ரெடியாக நிற்கிது. எவ்வளோ ஆட்கள் நிற்கணும். என்னென்னா தனுசன் பேசிக்கொண்டிருக்கார். இதில் உண்மையாக நான் இதுதான் முதல் தரம் இங்கே வாரேன்.
பக்கத்துல இருந்துட்டு இப்பதான் தெரியும்னு சொல்றேன்.
பக்கத்தில் சித்தங்கேணி மாதகல். அப்போ இன்றைக்கு ஒருக்கா சுற்றி பார்ப்போம்னு வந்தது. நிறைய சனமாக இருக்குது. ஆனால் இப்படி மாதகல் ஆக்கள் வரையணும்னு நாங்கள் எதிர்பார்க்கல. என்ன பாருங்கோ, சின்ன பிள்ளைகள் எல்லாம் குளிச்சு கொண்டிருக்கணும். கிறிஸ்தவர்கள் மட்டும் இல்லை, இந்துக்கள் எல்லாருமே ஒரு ஃபன் பார்க்குறதுக்கும் வந்திருக்கணும். பாருங்க, அங்கே பாருங்கோ, இதில் தான் ஒரு கப்பல் போட்டி தொடங்க போகுது போலடாக்கு. நிறைய கப்பல்கள் தரிச்சு நிற்கிது. கிட்ட போயிருக்க பார்ப்போம். இங்கே பாருங்க, அந்த விளையாட்டு சாமான் விற்கிறதுலேருந்து எல்லாமே நடந்து கொண்டு இருக்குது. இந்த பபிள்ஸ் வந்து கொண்டிருக்கேன். இறங்கி போக போகிறோம். திருவிழாவுக்கு ரெடி ஆகி கொண்டிருக்கணும். இப்போ சரி, போட்டிக்கு ரெடி ஆகினமாக்கல. இப்போ பாருங்க, இதில் வந்து தென்னங்குத்தியல் கீழே போட்டிருக்கு. இதில் தான் போட்டை வச்சுட்டு அப்படியே வழுக்கி கொண்டு போய் கடலுக்கு போட்டி ரெடியாக போகுது. ரெண்டினம் பாருங்க. இப்போ என்ன நடக்குன்னா பாருங்க, ஒத்திகைகள் பார்த்து கொண்டிருக்கணும். ஆனால் நான் எதிர்பார்க்கல இவ்வளவு சனம் பெருமண்டு. இப்போ பாருங்க, அவர் சாம்பிள் காட்டுறது எப்படி பிடிச்சு கொண்டு தான் ஓட போயினோம். கேட்டு பார்ப்போம் என்ன இது போடுறேன்னு. கொஞ்சம் விளையாட்டுகள் காட்டினேன் பாருங்க, ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி.
சாகசம் காட்டினான் சாகசம்.
இப்போ வந்து படகை தயார் பண்ணினேன் பாருங்க, கொடியெல்லாம் கட்டி.
இங்கே ரேஸ் நடக்க இப்போ இடவழி விட்டு விட்டு இடம்பேந்து இங்கே வந்து ரேஸ் நடக்க 3 வருஷம் தொடர்ந்து நாங்கள் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அடிச்சினாங்க.
நீங்கள் ஃபஸ்ட்
ஓ, 95 இன்ஜின் 25. அதுக்கு ஓ ஓ 25 ஹோர்ஸ் பவர்.
25 ஹோர்ஸ் பவரா? இதுக்கு லிமிட் இருக்கும். இப்போ எத்தனை ஹோர்ஸ் பவர் தானே எல்லாரும் பாவிக்கலாமாண்டு.
இல்லை இல்லை, இப்போ வந்து 25 40 தான் ஓப்பன். முதல் வந்து எங்களுக்கு வைக்க ஸ்டாண்டர்ட்லாம் இருக்கும். அந்த கார்பரேட்டர் இன்ஜினியர் ஸ்டாண்டர்ட்லாம் இருக்கும் வச்சது. இப்போ அப்படி இல்லை. இப்போ நீர் ரொம்ப சிலாவும் அங்கேருந்துலாம் தான் போட் கொண்டு வந்து ஓடினோம். ஆனால் நாங்கள் அப்படி இல்லை. போட் எங்கடை இன்ஜின் இது புதுசாக ஒன்றும் பட்டாவும் இல்லை கொள்ளாமல் இல்லை, ஸ்டாண்டர்ட்லேயே இன்ஜினும் இருக்குது.
பாருங்க, இப்போ எங்கேருந்து எங்கே போட்டி நடக்க போகுது காட்டுங்க பாப்போம்.
இப்போ இதில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு 3-4 கிலோமீட்டர் இப்போ உங்கள் போய் நாலாவது ரவுண்டோட இங்கே வேறு ஒன்று நினைக்கிறோம்.
நடக்கும்
அப்படி தான் வைக்க பழமையாக அப்படி தான் வைக்கிறவே.
போய் ரவுண்ட் அடிச்சுட்டான்.
போன பழசம் 3 வைக்கிறவே, இந்த வருஷம் 4 சொல்லி என்னென்னு தெரியலை. அதில் போனால் தான் எங்களுக்கு தெரியும்.
முறை யார் பங்கு பெற்ற மாதகல் ஆக்களும் இல்லை எல்லாரும் பாவி
இல்லை இல்லை, எல்லாரும் இல்லை. அப்படின்டா அதில் வந்த ஊரில் எல்லாம் சிலாவும் நீரோலும் பார்க்கலாம். சில சில ஓட்டில் ஓடுறாங்க.
அவையிலும் ஓடினமே.
ஓ, சில ஓட்டாவே தானே ஓடினோம்.
அப்போ இதில் வின் பண்ணுறாங்களுக்கு என்ன பரிசு கொடுப்பினோம்?
தெரியலை, அங்கே அங்கே இருக்கும். அது ஸ்டார்ட்டில் முதல் ஸ்டார்ட்டில் வச்சதுக்கு சைக்கிள் தான் பெருசு, சைக்கிளில்
அதே மாதிரி பங்கு பெற்றதுக்கு எதுவும் கட்டணுமா? சைக்கிள் உங்களை ஒரு இதுக்காண்டி ஓடுறது என்ன, நாங்கள் வரணுமெண்டு.
சுமார் இப்போ கனாலமாக நான் ஓடலை, அதுக்கப்புறம் ஓடலை. அப்புறம் இந்த எல்லோரும் கொண்டு வந்து இன்ஜின் ஓட வலிக்கிட்டவங்க சிலாவம் அங்கே இதெல்லாம் கொண்டு வந்து ஓட வலிக்கிட்டாப்புல நாங்கள் நிப்பாட்டிட்டோம். அப்புறம் ஏன் எங்களுக்கு இருக்கிற மரியாதை கெடுப்பான் ரெண்டு. அப்புறம் சரி இப்போ கொஞ்சம் காலமாக ஓடையில, சரி இந்த வருஷம் ஒருக்கா ஓடி பார்ப்போன்றதுக்காக தான் திருப்பி இந்த வருஷம் வெல்றோமோ தோல்றோமோ அடுத்த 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 பிரச்சனை, ஒருக்கா ஓடி பார்ப்போன்றதுக்காக திருப்பி ஓடுறோம்.
வணக்கம். என்னென்றால் நாங்கள் வந்து பிரவுன் அண்ட் கம்பெனியோட மெரைன் டிவிஷன். எங்கள்கிட்ட வந்து கடல் சம்பந்தமான கடல்சார் உற்பத்திகள், அதோடு சேர்த்து என்ஜின் இயந்திரங்கள், படகு இயந்திரங்கள் இருக்குது. இதில் வந்து மிச்ச நாளுக்கு பிறகு நாங்கள் கம்பெனியால் வந்து இங்கே வந்திருக்கிறோம். இந்த வெகு பிரம்மாண்டமாக நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த படகு ஓட்ட போட்டியில் கலந்து கொள்றதுல நாங்கள் எங்களோட கம்பெனி சார்பாக இதில் கலந்து கொள்றதுல பெரும் மகிழ்ச்சி. அதோடு சேர்ந்து எங்களோட என்ஜினும் இங்கே படகு ஓட்ட போட்டியில் விட்டிருக்கிறோம். மிச்சம் கூடுதலான தொழில்நுட்பத்தோட ஜப்பானிய தொழில்நுட்பத்தோடு செய்யப்பட்ட ஒரு படகு இயந்திரம். இதே போன்று ஏனைய கம்பெனிகளை பிரதிநிதித்துவப்படுத்துகிற படகு இயந்திரங்களும் இருக்கின்றன. நாங்கள் இந்த முறை எங்களுடைய என்ஜின் முதல் தரம் பெற வேண்டும் என்ற நம்பிக்கையோடு இந்த படகோட்ட போட்டியில் கலந்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
என்னென்னா போட்டி வந்து 25 ஹோர்ஸ் பவர் வந்து தொடங்க போதா. இப்போ நாங்கள் அங்கே தான் போய்கொண்டிருக்கிறோம். ஓகே, போட்டில் வந்து ஓட வலிக்கிட்டுது, எல்லாம் உரிமை கொண்டிருக்கு, ரெடி ஆகிட்டேன். இப்போ வந்து இது வந்து 25 ஹோர்ஸ் பவருக்கான போட்டி. அவ்வளோ பேர் நிற்கணும். நாங்கள் மேலெல்லாம் ஏறி நின்று பார்க்கணும். அங்கே முன்னுக்கு யூடியூபர்ஸ் கொஞ்சம் பட்டால நிற்கிதான் போலடாக்க. செல்ஃபி ஸ்டிக்கர் ஏற்றி வச்சிருக்கார்.
ரோன் எல்லாம் விட்டு
ட்ரோனும் நிற்கிதா? எல்லாம் உரிமை கொண்டு நிற்கிதா.
யார் உங்களை உயர செல்ஃபி ஸ்டிக்.
எப்படா வலிக்கிடுவான் இருக்கு. 3-4 கிலோமீட்டர் ஓட போதான் போட். ஓ, எல்லாம் பிசில் எல்லாம் அடி நடக்குதே. இப்படி நேரே போக போகுது. அப்போ அங்கே ஒரு எல்லை இருக்குமேனே. ஐயோ, போட்டுகளை ஓடுற ஓட்டம் வேண்டா. எல்லாம் பம்பில் தான். இப்போ பாருங்க, போட்டெல்லாம் திரும்புது. அங்கேருந்து போட் திரும்புது. ஒரு போட் நின்றுட்டு தாக்குமே. இப்போ பாருங்க, அங்கே போய் திரும்பி கொண்டு போட்டெல்லாம் பெறுது. இப்படி 4-5 தரம் சுத்த போதான் போட். பாப்போம். இதில் பொடியிலெல்லாம் குளிக்கிறாங்க.
முதல் தர அனுபவம். பாருங்க, பாஞ்சு அடிச்சு கொண்டு போகுது. இதில் ஒரு ரவுண்ட் அடிச்சு போட்டு தான் போயினாமா. போட்டெல்லாம் அந்த கரையிலேருந்து திருப்பி வருது. இப்போ முதலாவது சுற்று முடிய போகுது. பாருங்க எப்படி மின்னல் வேகத்தில் வருதுண்டு. அடிதான் விசிலையால். ஐயா கடலுக்குள்ள போ. இப்போ ரெண்டாம் சுற்று நடக்குது. ரெண்டாம் சுற்றுல பாருங்க போய் கொண்டிருக்கணும். ரெண்டு கப்பெல்லாம் முன்னுக்கு போய் கொண்டிருக்கு. மூன்றாவது இங்கே வருது. இது வந்து சேஃப்டி டீம் போல நடக்கு. விசில் அடிபடுது. இந்த மினுங்கள் எல்லாம் போடினோம். தனுசன் வந்து பாஞ்சு வர போறாரு. எங்க பாக்குறீங்களே? இப்ப மூன்றாவது ரவுண்ட் வந்து கொண்டிருக்கணும். இவன் தான் ஃபர்ஸ்டா போயிடும் போல. ஆ, இவங்கெல்லாம் ஃபர்ஸ்ட். முதலாவது பரிசை தள்ளி விட்டார்கள். ரெண்டாவது பரிசு இவங்களுக்கு தான். யமஹா என்ஜின், சுசுக்கி என்ஜின் போட்டிருக்கணும். என்ன ரெண்டாவதாக வந்த போட். இப்போ கொஞ்ச நேரம் போய் கதைக்கலாம் அவங்கள்ட்ட. செலிப்ரேஷன் வேறு லெவலில் இருக்குது. ரெண்டாவது போட் வந்து கொண்டிருக்கு. என்ஜின் எல்லாம் கலட்டினோம். ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அடித்தவர் நிற்கிறார். என்னென்னா என்ஜின்களை தான் கொண்டு வந்து வைக்கிறேன். நான் போட்டி போட்ட இடத்துக்கு என்ஜின்களுக்கும் பங்கு உண்டுன்றதில்லை. ஒரு தெரியா என்ஜின்களை கொண்டு தெரியணும். இந்த அண்ணா தான் இவர் தான் வின் பண்ணினவர். பாருங்கோ, அந்த சொத்தை கேப் போட்டிருக்கிறார். எல்லாரும் பேட்டி எடுத்து கொண்டிருக்கிறோம். ஓகே, நாங்கள் இன்றைக்கு வந்து சந்திச்சதில் நிறைய பேரை சந்திருக்கோம். சாஜித் வன்னி விளாக் தமிழ் ப்ரோஸ் நிற்கிறார். அடுத்த இங்கே வேறு பேர் இப்போ போடுற ஆக்டிவ் இல்லை சேனல்.
அவர்கிட்ட என்னென்னா ரெண்டாவது போட்டி 40 ஹோர்ஸ் பவர் போட்டியும் இந்த ஜெயதாசன் பங்கு பெற்ற போகிறாராம். இதில் போட்டுகள் அரேஞ்ச் பண்ணி கொண்டிருக்கணும். என்னென்ன ஒரு போட்டி ஓடி போட்டு கலைக்க மாட்டணுமா? இந்த போட்டியில் வந்து ஜெயதாஸ் அண்ணன் முதலாம் இடம் பெற்றவர். அவர் வந்து இப்போ ரெண்டாம் தரமும் 40 ஹோர்ஸ் பவர் போட்டியில் பங்கு பெற்ற போகிறார். முதல் 25 ஹோர்ஸ் பவரில் பங்கு பெற்று வின் பண்ணியிருந்தவர். இப்போ நாங்கள் போகிற வழியில் ஐஸ்கிரீம் குடிச்சிட்டு அப்படியே உங்களுக்கு இடத்தை காட்ட போகிறோம்.
வித் ஹோம் யாருடன்
With Thanushan vlog Sri Jaffna traveller என்ற சேனல்லேருந்து
ட்ரிப்பு
போட்டி வந்து பரபரப்பாக நடந்து கொண்டிருக்குது. பாருங்க, கப்பல் இல்லாமல் தான். நாங்கள் இப்போ வெளிக்கிட போகிறோம். ஆனால் இன்னும் போட்டிகள் இருக்குது. நிறைய சனம் வந்து வந்திருக்கணும். இங்கே பார்த்தோம்னா கச்சானுகள் விற்கணும், இந்த விளையாட்டு பொருட்கள் எல்லாமே விற்று கொண்டிருக்கணும். இரவு வந்தால் இன்னும் லைட்டு எல்லாம் போட்டு வடிவாக இருக்கும். ஓகே, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த காணொலி கச்சதீவு காணொலியிலே சந்திப்போம். தனுசரோட போனாங்க இருட்டா கிடக்கு பிடிக்காது.
கச்சதீவு இல்லையா ஐயா, பருத்தி தீவு.
பருத்தி தீவு, கச்சதீவும் இருக்கு இப்போ கிட்டடியில். வருவீங்களா?
அடுத்த காணொலி பருத்தி தீவு.
கச்சதீவுக்கு வருவீங்களா?
கச்சதீவுக்கு வருவேன்.
சரியா, ஓகே, அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய் பாய்.